பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இதோ வருகிறார். வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு வெற்றி வாகை சூடித்தார்கள் என்று உங்களிடத்தை கேட்பதற்காக இதோ வருகிறான், இதோ வந்து விட்டான், இதோ மேடை ஏறுகிறான். மாண்பு எடப்பாடியா, மாண்பு எடப்பாடியா, வருங்கால முதல் எடப்பாடியா, மக்கள் தலைவர் எடப்பாடியா, அஞ்சா நெஞ்சப்படைத்த எடப்பாடியா, ரெண்டு கோடி தொண்டரின் தலைவர் எடப்பாடியா, இதே தெய்வ எடப்பாடியா, எங்களின் தலைவர் எடப்பாடியா, மக்கள் தலைவர் எடப்பாடியா, மக்கள் தலைவர் எடப்பாடியா, கழகத்தின் மூன்றாம் தலைமுறை எடப்பாடியா, கழகத்தின் மூன்றாம் தலைமுறை எடப்பாடியா, கழகத்தின் தலைவர் எடப்பாடியா, அண்ணாவை அண்ணா திமுகவை காத்த தலைவர் எடப்பாடியா, தொண்டர்களை பாதுகாத்த தலைவர் எடப்பாடியா, ரெண்டு கோடி தொண்டரின் தலைவர் எடப்பாடியா, வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியா, வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியா, பொங்கல் திருநாளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்த தலைவர் எடப்பாடியா, பொங்கல் பரிசு வழங்கிய எடப்பாடியா, கொரோனாவுக்கு எல்லாம் கொடுத்த தலைவர் எடப்பாடியா, இதோ வருகிறான், இதோ வருகிறான்.
ஏ ஏ உட்காருங்கய்யா. அண்ணே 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 முதல்ல உட்காருங்கண்ணே. நீங்க பார்த்தா எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா?
விருதுநகர் மாவட்ட கழகத்தின் செயலாளர், கழகத்தின் அமைப்பு செயலாளர் கே டி ஆர் அவர்கள் பொதுச் செயலாளருக்கு பொன்னாடை போற்றி வரவேற்கிறார். வருங்கால முதல் எடப்பாடியா, வருங்கால முதல் எடப்பாடியா, அஞ்சாறு எடப்பாடியா, தங்க தலை எடப்பாடியா, ரெண்டு கோடி தொண்டரின் தலைவர் எடப்பாடியா, காவேரி காப்பாள எடப்பாடியா, விவசாயிகளின் தோழர் எடப்பாடியா, எங்கள் தங்க எடப்பாடியா. இந்த அவர் ராஜா வரவேற்புரை. ராஜா வந்திருக்கின்ற அனைவரையும் வரவேற்று தென்காசி ராஜா
வருவார் வருவார் வருவார். முதல்ல அவங்கள விட்டுட்டு கடைசியாக தான் அறிமுகம்.
தென்காசி தெற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் செல்வ மோகன்தாஸ் பாண்டி அவர்கள் வரவேற்று உரையாற்றுகிறார்.
நம்மை எல்லாம் வாழ வைத்த இரு தெய்வங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்களை வணங்கி நம்மளை எல்லாம் காத்து கொண்டிருக்கக்கூடிய, கழகத்தை கட்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், இந்நாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், குடிமராமத்து நாயகன், புரட்சி தலைவர் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தென்காசி தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக வருக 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 என வரவேற்கின்றோம். அது மட்டுமல்ல, நம்மளுடைய தென்காசி பாராளுமன்ற வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற மரியாதைக்குரிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களையும் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கூட்டணியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அது மட்டுமல்ல, அவரோடு வந்திருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சியை சார்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் கூட்டணி கட்சி தலைவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அது மட்டும் நம்முடைய இந்த மாபெரும் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் மரியாதைக்குரிய அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களையும், மரியாதைக்குரிய தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் கோயில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் கடம்பூர் ராஜு அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
கடம்பூர் ராஜு. ஆ.
அது அவரோடு இங்கு வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய தென்காசி பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பாப்புலர் முத்தையா அவர்களையும், மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் மாநில மகளிர் அணியினுடைய துணை செயலாளர் அன்பு சகோதரி ராஜலட்சுமி அவர்களையும் வருக வருக என வரவேற்பதோடு இந்த மாபெரும் கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த பகுதி மக்களை எல்லாம் ஈர்த்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தம்பி வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் நம்முடைய கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அன்பு தம்பி கிருஷ்ணமணி என்ற குட்டியப்பா அவர்களையும் வருக வருக என வரவேற்பதோடு இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த மற்றும் தென்காசி வடக்கு மற்றும் தெற்கு மாவட்டத்தை சார்ந்த அனைத்து நிலைகள் பணிபுரியக்கூடிய அனைத்து கழக தொண்டர்களையும் நம்முடைய கூட்டணி கட்சியாகிய தேமுதிக மற்றும் எஸ்டிபிஐ எல்லாத்திற்கும் மேலாக நம்முடைய வெற்றி வேட்பாளராகிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய புதிய தமிழகத்தை சார்ந்த அனைத்து கழக தொண்டர்களையும் மற்றும் நம்மளோடு சேர்ந்திருக்கக்கூடிய பார்வர்ட் பிளாக் கட்சியை சார்ந்தவர்களும் மற்றும் பல்வேறு விதமான கூட்டணி கட்சிகளை தலைவர்களையும் நம்முடைய தென்காசி மாவட்ட கழகத்தின் சார்பாக.